அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம பார்க்க போறது tamilvalarchithurai சார்பாக பள்ளி கல்லூரி மாணவர்களுக்கு பல்வேறு போட்டிகள் நடத்தி பரிசுகள் வழங்கப்பட உள்ளது. பள்ளி கல்லூரி மாணவர்கள் இதில் எவ்வாறு கலந்து கொள்ளலாம், அதற்கான தகுதிகள் என்ன அப்படிங்கிற முழு தகவல்களையும் தெளிவா இந்த வீடியோல நம்ம பார்க்கலாம். இந்த வீடியோவை முழுசா பாருங்க. இந்த வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. மனித சேவை சேனலை subscribe பண்ணாதவங்க subscribe பண்ணி பெல் ஐகானை பிரஸ் பண்ணுங்க. பள்ளி கல்லூரி மாணவர்களுக்கான மாவட்ட அளவில் மற்றும் மாநில அளவில் பல்வேறு போட்டிகள் நடத்தப்பட உள்ளது. அதை பற்றி tamilvalarchithurai சார்பாக வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு செய்தி குறிப்பை நம்ம பார்ப்போம். tamilvalarchithurai Semmozhi Naal Vizha பதினொன்று பன்னிரெண்டாம் வகுப்பு பயிலும் பள்ளி மற்றும் கல்லூரி மாணவர்களுக்கான கட்டுரை பேச்சு போட்டி. தமிழ் வளர்ச்சித்துறையின் சார்பில் கலைஞர் அவர்களின் பிறந்த நாளான ஜூன் மூன்று அன்று செம்மொழி நாள் விழாவாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு கொண்டாடப்பட உள்ளது. தமிழுக்கு செம்மொழி தகுதி பெற்று தந்த கலைஞர் அவர்களின் பெருமையை போற்றிடும் வகையில் அவர் பிறந்த நாளான ஜூன் திங்கள் மூன்றாம் நாள் தமிழ்நாடு அரசின் சார்பில் ஆண்டுதோறும் செம்மொழி நாள் விழாவாக கொண்டாடப்படும். செம்மொழியின் சிறப்பையும் தமிழறிஞரின் தமிழ் தொண்டின் பெருமையும் மாணவர்களிடம் உணர்த்திடும் வகையில் ஆண்டுதோறும் அனைத்து மாவட்டங்களிலும் பதினொன்று மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்பு பயிலும் பள்ளி மாணவர்களுக்கும் கல்லூரி மாணவர்களுக்கும் கட்டுரை பேச்சு போட்டிகள் நடத்தி மூன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் நாளன்று நடைபெறவுள்ள செம்மொழி நாள் விழாவில் பரிசு மற்றும் பாராட்டு சான்றிதழ் வழங்கி சிறப்பிக்கப்படுவார்கள். மாவட்ட மற்றும் மாநில அளவில் கட்டுரை மற்றும் பேச்சு போட்டி தொடர்பான விவரங்கள் பின்வருமாறு. பதினொன்று பன்னிரெண்டாம் வகுப்பு பயிலும் பள்ளி மாணவர்களுக்கான மாவட்ட போட்டி. அனைத்து மாவட்டங்களிலும் பள்ளி மாணவர்களுக்கான போட்டிகள் ஒன்பது ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை அன்று நடைபெறும். இப்போட்டிகளில் கலந்து கொள்ளும் மாணவர்கள் விண்ணப்ப படிவங்களை தமிழ் வளர்ச்சித்துறையின் W W dot Tamil வளர்ச்சித்துறை dot T N dot G O V dot I N என்ற இணைய முகவரியில் பதிவிறக்கம் செய்து அல்லது அவர்கள் பயிலும் பள்ளியின் மாவட்டங்களில் அமைந்துள்ள தமிழ் வளர்ச்சி துணை இயக்குனர், உதவி இயக்குநர்கள் அலுவலகங்களில் நேரடியாக பெற்று தலைமை ஆசிரியரின் பரிந்துரையுடன் இருபத்தி ஐந்து மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் நாளுக்குள் முன்பாக விண்ணப்பிக்க வேண்டும். விண்ணப்பங்களை அந்தந்த மாவட்ட தமிழ் வளர்ச்சி துணை இயக்குனர், உதவி இயக்குனர் அலுவலகங்களில் நேரில் அளிக்க வேண்டும். இப்போட்டிகளில் அரசு பள்ளி, தனியார் பள்ளி, பதின்ம பள்ளி, அரசு நிதி உதவி பெறும் பள்ளி, மத்திய இடைநிலை கல்வி வாரியம் போன்றவற்றில் பயிலும் மாணவர்கள் பங்கு பெறலாம். போட்டி நடைபெறும் இடம், நாள் குறித்த தகவல்கள் மாவட்ட துணை இயக்குநர்கள் அல்லது உதவி இயக்குநர்கள் வழியாக முதன்மை கல்வி அலுவலகம், பள்ளி தலைமை ஆசிரியர் வழியாகவும் நாளிதழ் வாயிலாகவும் மாணவர்களுக்கு தெரிவிக்கப்படும். போட்டிக்கான தலைப்புகள் போட்டியின் போது அறிவிக்கப்படும். செம்மொழி சிறப்பு மற்றும் முத்தமிழறிஞர் கலைஞரின் தமிழ் தொண்டின் பெருமை சார்ந்த தலைப்பு அளிக்கப்படும். இப்பொருண்மை சார்ந்த தலைப்புகளுக்கு மாணவர்கள் ஆயத்தப்படுத்திக் கொள்ளலாம். போட்டிகளில் பங்கு பெறும் அனைத்து மாணவர்களுக்கும் தேநீர், மாச்சில், மதிய உணவு மற்றும் பங்கேற்பு சான்றிதழ் வழங்கப்படும். மாவட்ட போட்டிகளில் முதல் பரிசு பெறும் மாணவர் பதினேழு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று சென்னையில் நடைபெறும் மாநில போட்டியில் கலந்து கொள்ளும் வாய்ப்பினை பெறுவர். அடுத்ததாக கல்லூரி மாணவர்களுக்கான மாவட்ட போட்டி. அனைத்து மாவட்டங்களிலும் கல்லூரி மாணவர்களுக்கான போட்டிகள் பத்து ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை அன்று நடைபெறும். இப்போட்டிகளில் கலந்து கொள்ளும் கல்லூரி மாணவர்கள் விண்ணப்ப படிவங்களை தமிழ் வளர்ச்சித்துறையின் இணையதளத்திலிருந்து பதிவிறக்கம் செய்து அல்லது அவர்கள் பயிலும் கல்லூரி மாவட்டங்களில் அமைந்துள்ள தமிழ் வளர்ச்சி துணை இயக்குநர்கள், உதவி இயக்குநர்கள் அலுவலகங்களில் நேரடியாக பெற்று துறை தலைவர் பரிந்துரையுடன் இருபத்தி ஐந்து மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் நாளுக்குள் விண்ணப்பிக்க வேண்டும். விண்ணப்பங்களை அந்தந்த மாவட்ட தமிழ் வளர்ச்சி துணை இயக்குனர் அல்லது உதவி இயக்குனர் அலுவலகங்களில் நேரடியாக அளிக்க வேண்டும். இப்போட்டிகளில் கலை மற்றும் அறிவியல், கல்வியியல், பொறியியல், பல்தொழில்நுட்ப, மருத்துவம், சட்டம், வேளாண்மை உள்ளிட்ட அரசு மற்றும் தனியார் கல்லூரியில் பயிலும் மாணவர்கள் பங்கு பெறலாம். போட்டி நடைபெறும் இடம், நாள் குறித்த தகவல்கள் மாவட்ட துணை இயக்குநர்கள், உதவி இயக்குநர்கள் வழியாக கல்லூரி கல்வித்துறை, கல்லூரி முதல்வர்கள் வழியாகவும் நாளிதழ் வாயிலாகவும் மாணவர்களுக்கு தெரிவிக்கப்படும். போட்டிக்கான தலைப்புகள் போட்டியின் போது அறிவிக்கப்படும். செம்மொழியின் சிறப்பு மற்றும் முத்தமிழறிஞர் கலைஞரின் தமிழ் தொண்டின் பெருமை என்ற தலைப்பு அளிக்கப்படும். இப்பொருண்மையின் தொடர்பில் மாணவர்கள் ஆயத்தப்படுத்திக் கொள்ளலாம். அடுத்ததாக மாவட்ட போட்டி பரிசு தொகை விவரங்கள். பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கான பரிசு தொகை விவரங்கள் கொடுக்கப்பட்டுள்ளது. முதல் பரிசு கட்டுரை போட்டிக்கு பள்ளி மற்றும் கல்லூரி மாணவர்களுக்கு பத்தாயிரம் ரூபாய், பேச்சு போட்டிக்கான பரிசு பத்தாயிரம் ரூபாய், இரண்டாம் பரிசு ஏழாயிரம் ரூபாய், மூன்றாம் பரிசு ஐந்தாயிரம் ரூபாய். மாவட்ட போட்டிகளில் முதல் பரிசு வரும் பள்ளி மற்றும் கல்லூரி மாணவர்கள் பதினேழு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று சென்னையில் நடைபெறும் மாநில போட்டியில் கலந்து கொள்ளும் வாய்ப்பினை பெறுவர். மாநில போட்டிக்கான விவரங்கள். தமிழ்நாடு முழுவதும் முப்பத்தெட்டு மாவட்டங்களில் பதினொன்று மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்பு பயிலும் பள்ளி மற்றும் கல்லூரி மாணவர்களுக்கு நடைபெற்ற கட்டுரை பேச்சு போட்டிகளில் முதல் பரிசு பெற்ற மாணவர்கள் பதினேழு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று சென்னையில் நடைபெறும் மாநில போட்டியில் கலந்து கொண்டு முதல் மூன்று பரிசு பெறும் பள்ளி மற்றும் கல்லூரி மாணவர்களுக்கு மூன்று ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று நடைபெறும் Semmozhi Naal Vizhaவில் பரிசு மற்றும் பாராட்டு சான்றிதழ் வழங்கி சிறப்பிக்கப்படுவார்கள். மாநில போட்டிக்கான பரிசு தொகை விவரம். பள்ளி மற்றும் கல்லூரி மாணவர்களுக்கு முதல் பரிசு கட்டுரை போட்டிக்கு பதினைந்தாயிரம் ரூபாய், பேச்சு போட்டி பதினைந்தாயிரம் ரூபாய், இரண்டாம் பரிசு பத்தாயிரம் ரூபாய், மூன்றாம் பரிசு ஏழாயிரம் ரூபாய். இவ்வாறு பரிசு தொகை விவரங்கள் கொடுக்கப்பட்டுள்ளது. இவ்வாறு இந்த செய்தி குறிப்பில் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஆகவே பதினொன்றாம் வகுப்பு மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்பு பயிலும் பள்ளி மற்றும் கல்லூரி மாணவர்கள் தமிழ்நாடு அரசு நடத்தும் இந்த போட்டிகளில் கலந்து கொள்ளலாம். வெற்றி பெறுபவர்களுக்கு பரிசு தொகையும் வழங்கப்படும். அடுத்ததாக இணையதளத்தில் சென்று நாம் எவ்வாறு இந்த விண்ணப்ப படிவத்தை பதிவிறக்கம் செய்வது என்பதை பற்றி பார்க்கலாம். அதற்காக இந்த வெப்சைட் ஓபன் பண்ணிக்கோங்க. W W dot tamilvalarchithurai dot T N dot G O V dot I N. இந்த வெப்சைட்டோட லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். இதுதான் தமிழ் வளர்ச்சித்துறையின் அதிகாரப்பூர்வ இணையதளம். இந்த வெப்சைட்டை ஓபன் பண்ணீங்கன்னா இதுல நிறைய தகவல்கள் எல்லாமே கொடுக்கப்பட்டிருக்கும். இந்த வெப்சைட்ல இந்த மெனுலேயே ஆவணங்கள் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கு. இதை நீங்க கிளிக் பண்ணீங்கன்னா இதுல விண்ணப்ப படிவங்கள் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் வரும். இதை கிளிக் பண்ணிக்கோங்க. உடனே இந்த மாதிரி பல்வேறு போட்டிகளுக்கான விண்ணப்ப படிவங்கள் பதிவிறக்கம் செய்வதற்கான இணைய பக்கம் ஓபன் ஆகும். இதுல அப்படியே நீங்க கீழே வந்தீங்கன்னா விருது விண்ணப்பம் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கு. இதுல எட்டாவதாக ஒரு லிங்க் கொடுக்கப்பட்டுள்ளது. மாவட்ட மாநில அளவில் பள்ளி கல்லூரி மாணவர்களிடையே கட்டுரை பேச்சு போட்டிகள் நடத்துவதற்கான விண்ணப்ப படிவம் மற்றும் விதிமுறைகள் அந்த மாதிரி கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த ரைட் சைட்ல டவுன்லோட் ஐக்கான் இருக்கு. இதை நீங்க கிளிக் பண்ணீங்கன்னா இந்த மாதிரி பிடிஎஃப் ஃபார்மேட்ல ஒரு ஃபைல் ஒன்று ஓப்பன் ஆகும். இதுல இதற்கான விதிமுறைகள் மற்றும் விண்ணப்ப படிவங்கள் எல்லாமே தெளிவாக கொடுக்கப்பட்டுள்ளது. விதிமுறைகள் எல்லாமே நம்ம ஏற்கனவே பார்த்ததுதான். பதினொன்றாம் வகுப்பு மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்பு மாணவர்கள் மட்டுமே கலந்து கொள்ள வேண்டும். ஒரு பள்ளியிலிருந்து ஒரு போட்டிக்கு ஒரு மாணவர் வீதம் மொத்தம் மூன்று பேரை தெரிவு செய்து இதனுடன் உள்ள படிவத்தை நிறைவு செய்து மாணவர்களை தலைமை ஆசிரியரிடம் அனுப்ப வேண்டும். போட்டியில் கலந்து கொள்ளும் மாணவர்கள் அந்தந்த பள்ளி தலைமை ஆசிரியரிடமிருந்து இணைப்பில் உள்ள படிவத்தை நிறைவு செய்து போட்டி தொடங்கும் முன்பு தமிழ் வளர்ச்சி துணை இயக்குனர் அல்லது உதவி இயக்குனர் அவர்களிடம் கொடுத்திடல் வேண்டும். தமிழ் வளர்ச்சி இயக்குனர் அனுமதி இல்லாமல் போட்டிகளுக்கு நாட்களை மாற்றியமைக்க கூடாது. பரிசு தொகை விவரங்கள் எல்லாமே தெளிவாக கொடுக்கப்பட்டுள்ளது. பள்ளி தலைமை ஆசிரியர்கள் கல்லூரி முதல்வர்களுக்கு போட்டி விதிமுறைகள் தெரிவிக்கப்பட வேண்டும். மூன்று போட்டிகளும் ஒரே நாளில் நடத்தப்பெற்று முடிவுகள் அன்றே அறிவிக்கப்படும். இவ்வாறு பல்வேறு விதிமுறைகள் கொடுக்கப்பட்டுள்ளது. மாணவர்கள் இது தெளிவாக பார்த்து புரிந்து கொள்ளலாம். கீழே இதற்கான விண்ணப்ப படிவம் கொடுக்கப்பட்டுள்ளது. இணைப்பு டு தமிழ் வளர்ச்சித்துறை பள்ளி போட்டி கவிதை கட்டுரை பேச்சு போட்டி கலந்து கொள்வதற்கான படிவம். இதுல ஃபர்ஸ்ட்ல உங்க மாவட்டத்தை எழுதிக்கோங்க. அடுத்ததாக மாணவரின் பெயர், தமிழ், பிறந்த நாள், வயது, பள்ளி, பயிலும் பள்ளி, தொலைபேசி எண்ணுடன் எழுதப்பட வேண்டும். பயிலும் பாடப்பிரிவு, பயிலும் ஆண்டு, இல்ல முகவரி, கலந்து கொள்ளும் போட்டி போன்ற விவரங்கள் தெளிவாக எழுதப்பட வேண்டும். ஒரு பரிந்துரை கொடுக்கப்பட்டுள்ளது. தலைமை ஆசிரியரிடமிருந்து இந்த பரிந்துரை பூர்த்தி செய்து தலைமை ஆசிரியர் ஒப்பம் மற்றும் அலுவலக முத்திரையிடப்பட வேண்டும். அடுத்ததாக இணைப்பு மூன்று கொடுக்கப்பட்டுள்ளது. கல்லூரி மாணவர்களிடையே கவிதை கட்டுரை போட்டிகள் நடத்துவதற்கான விதிமுறைகள். போட்டியில் கலந்து கொள்ளும் மாணவ மாணவியர்கள் போட்டி நாளன்று ஒன்பது மணிக்குள் தங்கள் வருகையை பதிவு செய்திடல் வேண்டும். இப்போட்டியில் கலந்து கொள்ளும் மாணவர்கள் இத்துடன் உள்ள படிவத்தை நிறைவு செய்து முதல்வர் அல்லது துறை தலைவரிடம் பரிந்துரை போட்டி தொடங்கும் முன்பு தமிழ் வளர்ச்சி துணை உதவி இயக்குநர் அவர்களிடம் அளிக்கப்பட வேண்டும். ஒவ்வொரு போட்டிக்கும் ஒருவர் வீதம் மொத்தம் மூன்று பேரை தெரிவு செய்து அனுப்பி வைக்க வேண்டும். ஒரு மாணவர் ஒரு போட்டியில் மட்டுமே கலந்து கொள்ள வாய்ப்பு அளிக்கப்படும். அதன் பிறகு பரிசு தொகை விவரங்கள் எல்லாமே கொடுக்கப்பட்டுள்ளது. கீழேயே கல்லூரி மாணவர்களுக்கான கட்டுரை பேச்சு போட்டியில் கலந்து கொள்ளும் படிவம் கொடுக்கப்பட்டுள்ளது. இதிலும் கேட்கப்பட்டுள்ள விவரங்கள் எல்லாமே தெளிவாக பூர்த்தி செய்து கல்லூரி மாணவர்கள் தங்கள் துறை தலைவர் அல்லது முதல்வரிடம் ஒப்படைக்க வேண்டும். ஆகவே பள்ளி கல்லூரி மாணவர்கள் தமிழ்நாடு தமிழ் வளர்ச்சித்துறை நடத்தும் இந்த போட்டிகளில் கலந்து கொண்டு பரிசுகளை பெற்று செல்லுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு உபயோகமா இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Manitha Sevai சேனலை subscribe பண்ணாதவங்க subscribe பண்ணி பெல் ஐகானையும் பிரஸ் பண்ணுங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.